இப்போ ஜெயம் ரவி வந்து ஆர்த்தி ஃபேமிலியோடு இருந்து அந்த ஒரு நட்பு ஃபேமிலி ஃப்ரெண்டுன்னு கூப்பிட்டு வந்தாங்கன்னா யாரும் கண்டுக்க போகிறதில்ல. இன்றைக்கி அவரே மிகப்பெரிய ப்ராப்ளத்தில் இருக்கார். ஸோ கோர்ட்டில் டைவர்ஸ்க்கு அப்ளை போயிட்டு அந்த விஷயம் நடந்துகிட்ருக்கு. அந்த நேரத்தில் கெனிஷ்காவோட சம்மந்தப்பட்டு இது பேசப்பட்ட ஒரு நபர், இல்லைன்னு சொன்ன ஒரு நபர், ஆனால் இப்போ அவங்களோட வந்து ஒன்றா இந்த விஷயத்துக்கு வர்றாங்கன்னா முழு பூசணிக்காய் சோத்தில் மறைக்க முடியாது.
மூத்த பத்திரிகையாளர் திண்டுக்கல் வெங்கடேஷ் நம்மளோட இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
ஜெயம் ரவி சார் அவருக்காக வந்து பல ஆதரவான பேச்சுக்கள், பல கேள்விகள்லாம் இருந்தது. இரண்டாவது திருமணத்துக்கு தயாராயிட்டார் அப்படிங்கிற மாதிரி சில பத்திரிகையாளர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. நிஜமாவே என்ன முடிவு எடுத்திருக்காரு? இது அவங்க மனைவிக்கு வந்து எவ்வளோ பெரிய கோபத்தை ஏற்படுத்தியிருக்குமா, இல்லை அவங்களுக்கு முன்கூட்டியே தெரியுமா?
ஜெயம் ரவி வந்து இரண்டாவது திருமணம் பண்ண போகிறாரா பண்ணலையா, என்ன விஷயம், இப்போ எதுக்காக வந்திருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம கண்டிப்பாக இப்போ பேசுவோம். அவங்க மனைவி எந்தளவுக்கு கோவப்பட்டிருக்காங்கிற விஷயத்தையே நமக்கு ஒரு தகவல் வந்துச்சு, நம்ம அதுக்குள்ளே ட்ராவல் பண்ணலாம். ஆக்சுவலாக வந்து ஜெயம் ரவியுடைய அந்த ஸ்டேட்மெண்ட்டே பார்த்தீங்க அப்படின்னா, முதல்ல அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, என்னுடைய ஒய்ஃபு வந்து என்னை வெறி ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்கன்ற ஒரு விஷயத்தை ஓப்பன் பண்ணுறாரு திடீர்னு. ஏன்னா அவர் லவ் மேரேஜ், அவர் ஆர்த்தியை வந்து ஆர்த்தியும் ஜெயம் ரவியும் துரத்தி துரத்தி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணவங்க. ஸோ அவங்களும் ஒரு கோட்டீஸ்வரி தான் ஆர்த்தி ஃபேமிலி. ஏன்னா அவங்க அம்மா வந்து இது பெரிய ப்ரொடியூசர். இப்படி ஒரு பக்கம் ட்ராவல் ஆகி போயிட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா கல்யாணம் பண்ணுறாங்க, ரெண்டு பசங்க வருது, அவருடைய லைஃப் கரியர் நல்லா ஜாலியாக தான் போயிட்டுருக்கு. பார்த்தோம்னா ஜெயம் ரவி ஒரு சாஃப்ட் கார்னர் தான், நல்ல ஒரு ஜென்டில்மேன் தான் சொல்லலாம். கிட்டத்தட்ட பார்த்தோம்னா அந்த அவுட்லுக்கு தான், எல்லார்ட்டையும் ரொம்ப அன்பாக நட்பாக பேசக்கூடியவர் தான். திடீர்னு ஒரு புயலை கிளப்புறார். புயலை கிளப்பும் போது என்ன வருது அப்படின்னா, என்ன மீடியாவுக்கு வந்துட்டாலே அவ்வளோதானே, சந்தைக்கு வந்துட்டே விற்று தான் ஆகணும் கதை தானே. ஸோ வந்ததுக்கப்புறம் ஸ்டேட்மெண்ட் என்ன கொடுக்குறாரு, என்னுடைய ஒய்ஃப் என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க, அவுட்டோர் ஷூட்டிங் போனால் எந்த ஊருக்கு போயிருக்க, எந்த ஹோட்டலில் தங்கியிருக்க, எப்போ ஷூட்டிங் முடிச்ச ரூமுக்கு வந்த, இப்படிலாம் போட்டு ஒரு டார்ச்சர் பண்ணுறாங்க. ரெண்டாவது பேங்க் அக்கௌண்ட்டை பார்த்தோம்னா என்னுடைய பேர்லேயே இல்லை அவங்க பேரில் என்னுடைய மணி பூரா வச்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறத சொல்லி அவங்க தான் கதை கேட்குறாங்க, என்னோடய ஒய்ஃபும் மாமியாரும் சேர்ந்து தான் கதை கேட்குறாங்க, அவங்க சொல்கிற படங்களை தான் பண்ண வேண்டியதாக இருக்குது இப்படிங்கிறெல்லாம் மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை தூக்கி ஃபுல்லாக போடுறாரு. இது எதிர்பார்க்காத ஒரு ஷாக்கான ஒரு ட்ரீட்மெண்ட்டாக இருக்காது. அப்புறம் அவங்க சும்மா இருப்பாங்களா, அவங்க ஒய்ஃப் சைடு வந்து ட்ராவல் பண்ணுறாங்க. ஸோ ஜெயம் ரவியை பற்றின சில விஷயங்கள்லாம் சொல்ல வராங்க. சைரன் கிட்டத்தட்ட சைரன் படம் வரைக்குமே வந்து நார்மலாக தான் இருந்துச்சு. அவங்களுடைய மாமியார் வர்றது, மாப்பிள்ளைன்னு ரொம்ப பேசுகிறது, ஜெயம் ரவிட்ட பேசுறது, மோதிரம் போடுறது, இப்படி நல்ல ஒரு லவ்வபிளான ஒரு ஒரு ஃபேமிலியாக தான் ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்காங்க. ஆனால் அந்த சைரன் படத்துக்கு அப்போ தான் அந்த அந்த இதே பூகமே வந்து டமால் வெடிக்கிறது மாதிரி போகுது. அது ஸோ அப்போ இது மறைமுகமாக இருந்த அப்படியே ஒரு விஷயங்கள் புகைய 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 தான் இந்த வெளியே வந்து அவர் போட்டு ஓப்பனாக ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. பதிலுக்கு அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க.
இதுல ஒரு இடைச்செருகலா ஒரு விஷயம் சொல்றேன் நான். அதாவது இவர் நடிக்க வேண்டிய படத்தை தான் இன்னைக்கு விஜய் சேதுபதி பாண்டிராஜ் இயக்கத்தில் நடிச்சிட்டு இருக்காரு சொல்றாங்க, உண்மைதானா?
இல்லை, அவர்கிட்ட வந்த கதை தான் அது, கதை தான். அந்த ஒரு டிப்ரெஷனில் யாரையும் மீட் பண்ணாமல் கொள்ளாமல் ஃபேமிலி பிரச்சனையில் வந்து அவருடைய ஆக்டிங் கேரியரை வந்து ரொம்ப ஸ்பாயில் பண்ணிட்டுனா ஒரு ட்ராவலிங்லாம் இருந்தார். அதை எப்பயுமே ஒரு மனுஷனுக்கு வந்து வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்தால் தான் எல்லா வேலையும் கவனிக்க முடியும். பட் அவர் சொல்கிறது உண்மையாக பொய்யாங்கிறது அவருடைய மனசாட்சிக்கு தான் தெரியும். ஆனால் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டு ஒய்ஃப் டார்ச்சர், மாமியார் டார்ச்சர், ஸோ ஃபேமிலிக்குள்ள இல்லை. ஸோ தனி கொடுத்த போது ஒரு பெரிய டார்ச்சர். ஒன்றா இருந்திருந்தால் கூட பெரியவங்களாம் காம்ப்ரமைஸ் பண்ணி எல்லாம் பேசி எல்லாம் பண்ணியிருப்பாங்க. அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டு போகிறாரு. திடீர்னு பார்த்தோம்னா சென்னையிலேயே இல்லை அவர். ஸோ எங்கே இருக்காருன்னு பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா சென்னையில் இல்லை. எங்கே தான் இருக்கார் அப்படின்னா மும்பையில் ஒரு ஃப்ரெண்ட்ஸோட இருக்கிற மாதிரி ஒரு தகவலை வந்து வருது. கடைசியில் பார்த்தா ஷாப்பிங்கில் தனியாக சுற்றுறாரு, ஏர்போர்ட்டில் தனியாக ஒரு தேவதாஸ் மாதிரி சுற்றுறாரு. இப்படி சில வீடியோக்குள்ளே போகிறாரு. சபரிமலைக்கு இந்த மாலை போட்டு போகிறேன்ட்டு ஒரு விஷயத்தை கன்வே பண்ணுறாரு. அவர் மேலே ஒரு சிம்பத்தியை உருவாக்குறார் டோட்டலாகவே. மக்கள் டீம், ரசிகர் டீம் சரி, நான் வந்து இப்படித்தான், நான் வந்து இப்படி ட்ராவல் ஆகிட்டு இருக்கிறேன், என்னுடைய ஃபேமிலி சரியில்லைங்கிற மாதிரி ஒரு ஃபோக்கஸ் பண்ணுறார். அது வரைக்கும் அவருடைய கரியர் வந்து கொஞ்சம் பெஸ்ட்டாக ட்ராவல் ஆகிற மாதிரி இருக்குது. பட் எங்கே இது வெடிக்குது அப்படின்னு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தா நான் ஆளே காணோம். கோவாவில் போய் அங்கே போய் உட்காந்துட்டார். கோவாவில் இருக்கிறது யாருக்கும் தெரியல. ஸோ ஒரு காரில் ட்ராவல் பண்ண போகும்போது அங்கே அங்கே ஒரு ஃபைன் வந்து விதிக்கப்படுது. அதில் மூலமாக இவங்களுக்கு ஒரு தகவல் வருது, ஆர்த்தி அவங்களுக்கு தகவல் வருது. ஸோ கோவாவில் இருக்கிறதே அப்போ தான் தெரிய வருது. ஜெயம் ரவி வந்து கோவாவுக்கு போனார், ஷூட்டிங் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அங்கே போகிறதுக்கான பர்பஸ் என்ன அப்படிங்கும் போது தான் அவங்க சில விஷயங்களை தகவலை சேகரிக்கும் போது தான் அங்கே வந்து ஒரு பொண்ணோட நட்பில் வந்து ஜெயம் ரவி இருக்கார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கன்வே ஆகுது. அவங்க யார் அப்படின்னா அவங்க வந்து ஒரு சிங்கர். ஆக்சுவலாக பேசிக்கலாக கென்யாவில் பிறந்து வளர்ந்தவங்க. தமிழ் ரொம்ப நல்லா பேசுவாங்க. அப்பா தமிழ் தான், அவங்க அம்மா வந்து ஆப்பிரிக்கனாக இருந்தால் கூட அவங்களும் தமிழ் நல்லா பேசுவாங்க. ஒரு பாடகி, ஒரு சிங்கிங் குடும்பம், அவங்களோட ஃபேமிலி ரொம்ப ஜாலியாக பாட்டு பாடி டான்ஸ் ஆடிட்டு ஒரு அந்த ஃபாரின் கல்ச்சரில் இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலி. கோவாவில் அவங்க வந்து சில ஹோட்டல்ஸில் இதிலெல்லாம் மேடையிலலாம் பாட்டு பாடிட்டு அவங்க ஒரு டைப்பில் ஒன்று வந்து இருக்காங்க. இதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரீட்மெண்ட்டு வந்து ஹீலிங் தெரப்பின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரீட்மெண்ட்டு வந்து வச்சு பண்ணுறாங்க. ரொம்ப டிப்ரெஷன் ஆகி மன அழுத்தத்தோடு இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவங்களுக்கு கவுன்சிலிங் பண்ணி அவங்கள அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் பண்ணுறாங்க. அப்படி கிட்டத்தட்ட ஒரு நூறு இரநூறு பேர் வரைக்குமே அவங்க தேத்திலாம் விட்டுருக்காங்க. ஸோ இவங்களுடைய ஹாபி இதுவாக இருந்தாலும் இவங்களுடைய இந்த இந்த ப்ரொஃபஷனல் இந்த மாதிரி இருந்தது அது. ஸோ அங்கேயே போய் வந்து ஜெயம் ரவி வந்து அந்த அவங்கள இங்கே ஒரு மீட் பண்ணுற ஒரு சந்தர்ப்பம் வருது.
அங்கே வரும்போது தான் அவர் வந்து தனிமையில் இருக்கார், ஒரு டென்ஷன் டிப்ரெஷன் இருக்கும்போது, எப்போவுமே ஒரு மனிதன் ரொம்ப சோகமாக வைக்கிறதும் இருக்கும்போது யாராவது பேசி ஒரு அன்பை கொடுத்தாங்கன்னா அங்கே போய் லாக் ஆயிடுவாங்க. அப்படி தான் ஜெயம் ரவி போய் கெனிஷா பிரான்சிஸ்ட்டை போய் லாக் ஆனதாக நான் நினைக்கிறேன். நான் இதை அவங்களுடைய நட்பு இங்கே தொடர்ந்து கோவாலேயே செட்டில் ஆகிறது மாதிரி இருக்கார் அவர். அவங்களோட எல்லா இடத்தையும் சுற்றுறது, போகிறது, ட்ராவல் பண்ணுறது, சாப்பிட்றது, தங்குறது, இப்போ ஸோ இப்படி அவருடைய அந்த பயணம் போயிட்டுருக்கு. இது இந்த கார் மேட்டரில் வந்து ஃபைன் போட்டு இவங்களுக்கு ஆர்த்தி உங்களுக்கு தகவல் வரோம்னா இவங்க அடுத்த கட்டத்து போய் எங்கே இருக்கார், கோவாவில் இருக்காரு போது கோவாவுக்கெல்லாம் போய் பார்க்கும்போது தான் ஜெயம் ரவி கெனிஷா பிரான்ஸோடு இருக்கிற விஷயம் தெரிய வருது. அப்போ தான் இன்னும் வெடிக்குது. வெடிச்சொன்னதான் பூகம்பம் மாதிரி கிளம்புது ஃபேமிலிக்குள்ள பிரச்சனைகள், இனிமேல் ஒன்றா இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு ஒரு சூழ்நிலைக்கு ஜெயம் ரவி வர்றாரு. சரி, கோர்ட்டுக்கு போயிடுன்ற முடிவு பண்ணுறாங்க. ரெண்டு பேருமே ஓகே கோர்ட்டுக்கு போய் டைவர்ஸ் வாங்கிடலாங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில் போகிறாங்க. ஸோ இப்போ அவருடைய அந்த டைவர்ஸ் வந்து கோர்ட்டில் நிலுவையில் இருக்குது, அது எனி டைம் வரலாம். ஸோ இப்போ இப்போ இந்த கட்டத்தில் அவர் இருக்கும்போது இந்த நிம்மதியை தேடி போன ஜெயம் ரவி அந்த கெனிஷாவுடைய நட்பில் இருந்தாங்க. அந்த கெனிஸ்கா பிரான்சிஸ் யாருன்னு நீங்கள் வந்து கேட்டீங்க அப்படின்னா, அவங்க கென்யாவில் பிறந்து வாழ்ந்தவன்னு சொன்னேன் இல்லையா, அவங்க வந்து ரொம்ப மாடலிங்கான ஒரு ஒரு டைப் அவங்க. நீங்கள் அவங்க வீடியோவில் சில இதெல்லாம் போட்டிருக்காங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம இங்கே சில்க் சுமிதா, டிஸ்கோ சாந்தி இவங்க மாதிரி கொஞ்சம் கிளாமர் ஆர்டிஸ்டாக அதை படங்களுக்கு பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் அவங்க ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்காங்க. அதில் மாதவன் படத்தினுடைய அலைப்பாயுதில் வந்து இந்த காதல் சடுகுடு பாட்டை ஹிந்தி டூன்லேயே இதுலேயே ஒரு மிக்ஸ் பண்ணி ஒரு பாட்டை ஒன்று போட்டு அதுக்கு வந்து ஓவர் கிளாமர் எக்ஸ்போஸ் பண்ணி இன்னர் கார்மெண்ட்ஸ் மட்டும் போட்டு ஒரு ஷர்ட்டை மட்டும் போட்டுட்டு ஃபுல்லாக டான்ஸ் ஆடிட்டு ஒரு வீடியோ விட்ருக்காங்க. உண்மையிலே இதை பார்க்க பார்த்தோம்னா இது ரொம்ப டிஸ்டர்பாக தான் இருக்குது எல்லாருக்குமே. அதை ஒரு ஜெயம் ரவியுடைய லைஃப் ஸ்டைல் வந்து அந்த மாதிரி அவருடைய பார்வைக்கு போகுதா என்னன்னு எனக்கு தெரியல. இப்படி ஃபேமிலிக்குள்ளே நல்லா இருந்துட்டு அப்படி ஒரு ஸ்டைலில் போகலாமா அப்படின்னு அவருடைய மைண்ட் சொல்லிச்சா என்னன்னு தெரியல. கண்டிப்பாக இந்த வீடியோலாம் ஜெயம் ரவி பார்த்துருப்பாரு. ஸோ அவங்க கெனிஸ்கா பிரான்சிஸ் வந்து அந்த ஒரு சிஸ்டத்தில் வந்து அந்த கலாச்சாரத்தில் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஜெயம் ரவியும் அதுக்குள்ளே இப்போ போயிட்டார். ஸோ இனிமேல் ஒரு மீண்டு வருவாராங்கிறது எனக்கு தெரியல. ஸோ இப்படி ஒரு பக்கம் போகும்போது எங்கே இருக்கார் ஜெயம் ரவி? இது வரைக்கும் வந்து இந்த கெனிஸ்கா மேட்ரு வெளில வந்ததுக்கு அப்புறமேலு அவர் என்ன சொன்னார், ஒரே வார்த்தை, அந்த கெனிஸ்கா வந்து நம்ம ஹீலிங் தெரபிஸ்ட் அவங்க, என்னுடைய அந்த டிப்ரெஷன் மன அழுத்தத்துக்கு அவங்கள சந்தித்தேன், அப்போ எனக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க, நல்லா இருந்தது, ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படிங்கிற விஷயத்த அவர் வந்து ப்ரெஸ்ஸுக்கு மீடியாவுக்கு ஓப்பன் பண்ணுறார். இப்படி தான் எங்களுக்கு நட்பு இருக்குது, ஜஸ்ட் ஒரு ஃப்ரெண்டு, வேற ஒன்றும் கிடையாது. இப்போ என்னென்னா இதை வந்து பல பேர் இந்த மாதிரி வந்து வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களெல்லாம் கொஞ்சம் ரெக்கவரி பண்ணி கொண்டு வர்றதுக்காக இந்த ஹீலிங் தெரபிஸ்ட்டை நாங்கள் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம் ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படிங்கிற லெவலில் அவர் ஒரு மேட்ரு போகிறாரு. இந்த மேட்ரு தெரிஞ்சதுக்கு அப்புறமா அதுக்கு ஒரு பெரிய பிரேக்கிங் ஒன்று வருது. அவருடைய அந்த இந்த கிளினிக் ஆரம்பித்து ட்ராவல் பண்ணலாங்கும் போது இங்கே அதை இவங்க சைடு ஃபேமிலி சைடு வந்து அதை நடக்க விடாமல் பிரேக் பண்ணுறாங்க. அதில் கொஞ்சம் டென்ஷன் ஆகுறாரு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா மோகன், அவங்க அண்ணன் டைரக்டர் வந்து ஸோ ராஜா கிட்டேலாம் அவங்க அம்மாட்டெல்லாம் ஒரு ஃபோன் மூலம் தான் அப்பப்போ பேசுகிறார் செய்கிறார். இப்படி தான் அவருடைய லைஃப் வந்து இப்போ டே பை டே வந்து போய்கிட்டு இருக்கு. இந்த நட்பு ஸோ காதலாக மாறுதா கல்யாணம் வரைக்கும் போதாங்கிறது தெரியல. ஆனால் ஸோ நட்பு வீடு தான் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே சென்னையில் வந்து நம்ம பெரிய கல்வி நிறுவனம் பண்ணிட்டு ஸோ மிகப்பெரிய ப்ரொடியூசராக இருக்கிற நம்ம ஐசரி கணேஷ் அவர்களுடைய மகள் திருமணம் வந்து இங்கே இப்போ நடந்தது. அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி முப்பது கோடி ரூபா செலவில் பிரம்மாண்டமாக ஒரு படத்துக்கு செட்டு போகிறது மாதிரி போட்டு மனுஷன் வந்து அந்த கல்யாணத்தை வந்து பல கோடிகள் செலவு பண்ணி தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்ச ஹையஸ்ட் மேரேஜ் இதுவாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் தண்ணி மாதிரி செலவு பண்ணி கிராண்டாக பண்ணியிருக்காரு. திரையுலகத்தை சேர்ந்தவங்க, பிஸ்னஸ்மேன் எல்லா பேருமே இந்த மேரேஜுக்கு வந்திருக்காங்க எல்லாமே. இதில் அந்த விழா வந்து நடந்துக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸாக பார்த்தா அங்கே ஜெயம் ரவி என்ட்ரி கொடுக்குறாரு. ஜெயம் ரவி மட்டும் தனியாக வருவார்னு பார்த்தோம்னா அந்த அவருடைய ஃப்ரெண்டு கெனிஸ்கா ஃப்ரான்சிஸோட உள்ளே வர்றாரு. பார்த்தா ஒரு கோல்டு கலரில் அவருடைய ஷர்ட் வேட்டி போட்டு அவங்க ஒரு சாரி கட்டி, ஸோ பார்த்தாலே எல்லா பேருக்கும் ஒரு ஷாக்கு. இப்படி இருந்த ஒரு ஜெயம் ரவி எப்படி இப்படி மாறுறாரு? ஏன்னா இப்படிலாம் ஒரு ஃபங்க்ஷன் இருக்கும்போது வந்து ஒய்ஃபை கூப்பிட்டு வருவாங்க போவாங்கன்ற ஒரு விஷயம் இருக்குது. அவர் ஃப்ரெண்டுன்னு சொன்னார். பட் ஃப்ரெண்டுன்னா இந்த ஃபங்க்ஷனுக்கு இப்படி கூப்பிட்டு வர்றாருன்னா அது ஒரு நோக்கம் இருக்குது அவர் ஜெயம் ரவிக்கு. நம்மளாம் விஷயத்தை உடைக்க வேண்டாம், அதுவாக ஓப்பன் ஆகட்டும் எப்படின்னாலும் தெரிஞ்சுக்கிட்டுமே அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கன்வே பண்ணுறாரு. எனக்கு தெரிஞ்சு பார்த்தோம்னா ஆர்த்தியே அவங்க மாமியாரை வந்து டென்ஷன் பண்ணி டார்ச்சர் பண்ணுறது மாதிரியான ஒரு கண்ணோட்டத்தோட கெனிஷ்கா அப்படி அந்த சாரியோட வந்து கூட்டு வந்திருப்பாரான்னு கூட எனக்கு தோணுது. எனக்கு அதை இது இன்னைக்கு மீடியாவில் சோசியல் மீடியாலே அந்த ஐசரி கணேஷ் அவங்களுடைய ஃபேமிலி மேரேஜ் ஒரு பக்கம் தேவையில்லைன்னா கூட இந்த விஷயந்தான் இன்னைக்கு மிகப்பெரிய பேசப்பட்டுட்டு இருக்கு. ஒன்றா வாக் பண்ணி வர்றாங்க, ஸ்டில்ஸ் கொடுக்குறாங்க, பக்கத்தில் பக்கத்தில் நின்றுட்டு ஸ்டில் கொடுக்குறாங்க, கையை பிடிச்சிட்டு வர்றாங்க, பேசுகிறாங்க. சரி, உள்ளே என்ட்ரி ஆகி பார்த்தோம்னா ஒரே சோஃபாவில் பக்கத்தில் பக்கத்தில் ஒன்றா உட்காந்துட்ருக்காங்க. இந்த அவுட்லுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய மைண்ட் வந்து வேற அளவுக்கு டியூன் ஆயிடுச்சு. அதுலேருந்து இனி மீண்டு வருவாராங்கிறது வந்து தெரியல, கண்டிப்பாக தெரியல. அந்த லைஃப் ஸ்டைல் மாறுது. இப்போ இதை பார்த்து ஆர்த்தி என்ன பண்ணுவாங்கன்னா, நீ என்ன டென்ஷன் பண்ணுறியா, இரு நான் ஒன்று டென்ஷன் பண்ணுறேன்னு கூட உங்கள் டைவர்ஸ் வந்து இப்போதைக்கு நான் கொடுக்க விரும்பலன்ட்டாங்கன்னா மாட்டிக்குவார் ஜெயம் ரவி. அவர் அந்த டைவர்ஸ் கிடைச்சி சர்டிஃபிகேட் வந்தால் தான் இவருடைய கனவு கனிஷ்கா மேரேஜ் பண்ணிக்கலாம் நினச்சிட்டு இருந்தாருன்னா அது நடக்கும், இல்லைன்னா கண்டிப்பாக நடக்காது. ஸோ இப்படியே ஒரு ஃப்ரெண்ட்லி அப்ரோச்சில் தான் அவங்க ட்ராவல் பண்ணி ஆகணும். ஸோ ப்ரொசீடாக வந்து பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. பட் இன்றைக்கி ஒரு ஜெயம் ரவி வந்து கெனிஷ்காவை கூட்டு வந்திருக்காரு அப்படிங்கும்போது அந்த தோற்றம், இந்த ரெண்டு பேரும் ஒன்றா உட்கார்ந்தது, பார்த்தது, பேசுனது எல்லாமே பார்க்க போனால் ஒரு விஷயத்தை அவர் சொல்ல வர்றார். அது என்னங்கிறத பார்க்குறவங்க புரிஞ்சுக்கிங்கிற மாதிரி தான் விஷயமா இருக்குது. அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னும் கூடிய சீக்கிரம் அவர் வந்து ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் வந்து அவர் கொடுக்கலாம் அப்படிங்கிறத என்னுடைய பார்வைக்கு தெரியுது.
இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கே தெரியுதுல்ல, நம்ம இப்போ ப்ரெஸ்ஸில் கொண்டு வந்தோம்னா இந்த விஷயம் வந்து நம்மளுக்கே நெகட்டிவாக கூட வரலாம். அப்படி இல்லைன்னா சில பேர் வந்து வாழ்த்துக்களும் தெரிவிக்கலாம். அவருடைய சொந்த வாழ்க்கை ஓகே ஒரு முடிவு எடுத்துட்டாருன்னு அப்படின்னு வரும்னால எதுக்குமே துணிஞ்சு இவர் கூப்பிட்டு வந்திருக்காரு அப்படின்னப்போ நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. நான் அன்றைக்கி சொன்ன ஜெயம் ரவி திடீர்னு இந்த மாற்றத்துக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
இல்லை, சொந்த வாழ்க்கை தான் சார், அது ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. அவங்க வாழ்க்கை நிர்ணயம் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு தனி உரிமை இருக்குது, அதில் யாரும் தலையிட வந்து தேவையில்லை. ஆனால் பட் அவர் மோகன், ரவி மோகன் வந்து சாதாரண ஆள் கிடையாது, ஒரு செலிப்ரிட்டி, ஒரு ஆக்டர். அவருக்குன்னு ஒரு ஃபேன்ஸ் இருக்காங்க, மக்கள் மத்தியில் ஒரு மரியாதை இருக்குது, மதிப்பு இருக்குது. பட் அவர் வந்து அவங்களுடைய ஒய்ஃப் மேலே மாமியார் மேலே ஒரு ஒரு குற்றச்சாட்டை, பொய்யா குற்றச்சாட்டை வச்சுட்டு போனது மாதிரி தான் இப்போ தெரியுது. இவங்களோட இப்போ ட்ராவல் பண்ணி சுற்றிட்டு இருக்காரு, இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்காரு, ஓப்பன் பண்ணுறாரு அப்படின்னா நிச்சயமாக அவர் எப்படி, அதாவது அவரே வந்து அவங்கள மேரேஜ் பண்ணிட்டு வந்தால் கூட வாழ்த்துக்கள் யாரும் சொல்ல தான் போகிறாங்க, ஒன்றும் மறுப்பு தெரிவிக்க போகிறதில்ல. அவங்க வீட்டில் ஒய்ஃபு மாமியார் மட்டும் தான் டிசைட் பண்ணணும் என்ன மேட்ருங்கிறத. டைவர்ஸ் கொடுத்தா தானே பண்ண முடியும் அவங்க. மேபி அது என்னன்னு தெரில. பட் அப்படியே கொடுத்தாலும் மிகப்பெரிய அளவில் ஒரு நஷ்டஈடு கொடுக்குற மாதிரி தான் ஜெயம் ரவி வரும். ஸோ மிகப்பெரிய அளவில் வரும். ஏன்னா நிறைய பேர் செட்டில்மெண்ட்.
செட்டில்மெண்ட்டு.
ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம கிரிக்கெட் வீரர் ஜெயசூர்யாலாம் பார்த்தீங்கன்னா ஏர் வருஷம் கல்யாணம் பண்ணாங்க, மிகப்பெரிய கொடுத்தாங்க. இப்போ இப்போ சகல் அவர் மிகப்பெரிய கொடுக்குறாங்க. சினிமா ஆர்டிஸ்ட் நிறைய பேர் அந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க. இப்போ இவங்க செட்டில்மெண்ட் எந்த அளவுக்கு கேட்பாங்கன்னு தெரியாது. அதை நம்ம ஜெயம் ரவி கொடுத்து தான் ஆகணும். பட்டு பொறுத்திருந்து பார்க்கலாம் எப்படி நடக்குதுங்கிறத நம்ம.
ஸோ அப்போ வந்து இது வந்து அவசரப்பட்டு வெளில கூப்பிட்டு வந்து அவரே ஒரு சிக்கலை உருவாக்கிட்டாருன்னு நான் சொல்லலாமா?
இல்லை, அவசரப்பட்டு கூட்டு வந்தார் இல்லை, தெரிஞ்சே தான் கூட்டு வந்திருக்காரு. அவசரப்பட்டு கூட்டு வேண்டிய நெக்ஸ்ட் இதில் இல்லை. ஏன்னா இந்த ஃபங்க்ஷனுக்கு இண்டஸ்ட்ரியில் எல்லாரும் வருவான்னு தெரியும். மீடியா வருவாங்க, சோசியல் மீடியா வருவாங்க, பிரபலங்கள் வருவாங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ மணிரத்னம் ஃபேமிலி, சங்கர் பொண்ணு, அது நிறைய பேர் வந்திருக்காங்க. இவர் வந்து வேணும்னே தான் கூட்டு வந்திருக்காரு, அவசரப்பட்டு கூட்டு வரல, தெரிஞ்சே தான் கூட்டு வந்திருக்காரு.
ஒரு மெசேஜ் தர்றாரு.
மெசேஜ் கொடுக்குறாரு, ஏய் நான் அது என் லைஃப் ஸ்டைல் இப்படி மாறப்போகுது, நீங்களே புரிஞ்சுக்க, நீங்களே என்ன வேணாலும் எழுதிக்கிங்க, பேசிங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் அது கன்வே பண்ணுறார். இல்லைன்னா இப்படி இந்த இந்த மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு அவங்க பார்த்தோம்னா அவங்க நியூ மேரிட் கப்புள் மாதிரி தான் இருக்காங்க. ஜெயம் ரவி கனிஷ்கா அந்த காஸ்டியூமில் தான் வந்திருக்காங்க. பட்டு தனி மனித உரிமையில நம்ம தலையிட போகிறதில்ல. ஆனால் ஒரு விஷயத்தை பொய்யான ஒரு குற்றச்சாட்டை அந்த சைடு வச்சுட்டு இப்படி நீங்கள் ஜாலியாக ட்ராவல் பண்ணுற,
இல்லை, அது பொய்யான குற்றச்சாட்டு. நம்ம இது வரைக்கும் அதுக்கு ப்ரூஃப் ஆகலை. எல்லாரும் சொன்னதெல்லாம் பொய்ன்னு நம்மளுக்கு.
அதாவது
அவர் வந்து நாங்கள் ஒரு பாதிப்பு ஏற்பட்டுச்சு, அந்த பாதிப்புலேருந்து வரும்போது தானே இவங்க கிட்ட நான் வந்தேன் அப்படிங்கிற சொல்றாருல்ல. ஒரு நல்ல ஃபேமிலிக்குள்ள சண்டை போட்டு யாருமே வெளில வரமாட்டாங்கல்ல.
சரி சரி ஓகே. இப்போ அவர் வந்து பொய்யான குற்றச்சாட்டு சொல்லலைன்னே வச்சுட்டோம்னா கூட இப்போ இந்த விஷயத்த பொய்யா தானே சொல்லியிருக்காருன்னு அர்த்தம். இப்போ
ஆ அது உண்மை. அது கூட இன்னும் திருமணம் ஆகலை. இப்போ கூட எல்லாரும் என்ன சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து கல்யாணம் பண்ணிட்டேன்னு காட்டினாங்களா, ஏன் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஒரே ட்ரெஸ் போட்டுலாம் வருவாங்க இல்லையா, அப்படி கூட வெளில நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பக்கம் போனால் அவங்க அந்த பக்கம் வருவாங்க. கரெக்டுங்களா?
சாதாரணமாக ஒரு ஆள், நீங்கள் சொல்கிறது சாதாரணமாக ஒரு ஒரு ஆள் தேர்ட் பார்ட்டி போனாங்கன்னா அது கண்டுக்க மாட்டாங்க. ஜெயம் ரவிங்கிற ஒரு ஒரு பாப்புலராலிட்டி செலிபிரிட்டி பண்ணும்போது கண்டிப்பாக அது எல்லா பேருமே உத்து பார்ப்பாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ அது உத்து பேச தான் செய்வாங்க, அது மறுப்பதற்கு இல்லை. இப்போ ஜெயம் ரவி வந்து ஆர்த்தி ஃபேமிலியோடு இருந்து அந்த ஒரு நட்பு ஃபேமிலி ஃப்ரெண்டுன்னு கூப்பிட்டு வந்தாங்கன்னா யாரும் கண்டுக்க போகிறதில்லை. இன்றைக்கி அவரே மிகப்பெரிய ப்ராப்ளத்தில் இருக்கார்.
ஸோ கோர்ட்டில் டைவர்ஸ்க்கு அப்ளை போயிட்டு அந்த விஷயம் நடந்துட்டு இருக்கு. அந்த நேரத்தில் கெனிஷ்காவோட சம்மந்தப்பட்டு இது பேசப்பட்ட ஒரு நபர், இல்லைன்னு சொன்ன ஒரு நபர், ஆனால் இப்போ அவங்களோட வந்து ஒன்றா இந்த விஷயத்துக்கு வர்றாங்கன்னா முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்க முடியாது. ஒரு ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப நாள் மறைக்க முடியாது.
இது வந்து ரவி அவங்க கூடவே இருந்தப்போ இணக்கமாகவே இருந்திருந்தா அவர் இங்கே போயிருக்க மாட்டாரு அப்படிங்கிற மாதிரியும் சில பேர் பேசுறாங்கல்ல. கூடவே இருந்தாரு, உங்களை ரொம்ப அன்பா பார்த்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லும் போதோ அது ஒரு அது அப்படியே போயிட்டு இருந்ததுன்னா நம்ம வந்து போயிருக்க மாட்டார்ல.
அதாவது ஃபேமிலிக்குள்ளே வந்து சண்டைகள் எல்லா ஃபேமிலியும் வரதான் சார் செய்யும். அதுக்காக விட்டுட்டு நான் இன்னொரு பொண்ணோட போகிறேன், இன்னொரு கிராமலோட போகிறேங்கிற விஷயங்கள் வந்து இங்கே நடைமுறைக்கு ஒத்து வராது, நம்மளுடைய கலாச்சாரத்துக்கு ஒத்து வராது. பட் என்ன பிரச்சனை நீங்கள் ஃபேமிலிக்குள்ளேருந்து பேசி தீர்த்துருக்கலாம் இல்லையா? அது ஒரு சொல்யூஷன் தானே. நீங்கள் அதை விட்டுட்டு நீங்கள் இன்னொரு இடத்துக்கு போய் இன்னொரு பொண்ணோட நீங்கள் ட்ராவல் பண்ணி சுற்றணுங்கிறது எது நியாயமாக இருக்கும்? இப்போ நீங்கள் வந்து நீங்கள் சொன்னது மாதிரி வந்து அந்த பொண்ணோட அவர் வந்து கெனிஷ்காவோட சுற்றலை இந்த மாதிரி வரலை அப்படின்னா இப்போ அவர் பக்கம் நியாயம் இருக்கிற மாதிரி தான் நம்ம வந்து இது பேசலாம். பட் இப்போ நீ இருக்கிறது இன்னும் இன்னொரு பொண்ணோட தானே ட்ராவல் பண்ணுறீங்க. அப்போ ட்ராவல் பண்ணும்போது பார்வைக்கு எப்படி தெரியும்? இல்லை ஜெயம் ரவி வந்து எதுவுமே கிடையாதுங்க, அவர் சும்மா சும்மா தாங்க ஃப்ரெண்டோட ஜாலியாக வர்றாரு அப்படின்னு எடுத்துக்க முடியுமா? கிடையாது. இப்போ அப்படி பார்த்தோம்னா நீங்கள் அப்பா அம்மாவோட இருக்கீங்களா? இல்லையே. ஸோ ஒய்ஃபோட இருக்கீங்களா? கிடையாது. இப்போ தனியாக தானே இருக்கீங்க. அப்படிங்கும்போது வந்து அந்த விஷயங்கள் வந்து கண்டிப்பாக ஜெயம் ரவியுடைய அந்த பாதை வந்து வேறு தான், அது ஒன்றும் மாற்றமே கிடையாது. பட்டு அவரே அறிக்கை கொடுப்பார், கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
மேபி அவர் வந்து கடைசி வரைக்கும் அவர் திருமணமே ஆகாம போயிடுச்சுன்னா ரவி மேல குத்தமே சொல்லாம போயிடும்ல, அதுக்கு சொல்றேன் நான்.
<laughs>
கடைசி வரைக்கும் அவங்க நண்பர்களாவே இருந்துட்டாங்கன்னா
அதுக்கு வாய்ப்பு இல்லை.
இல்ல, சொல்றேன் நான். பொதுவா நம்ம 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 அவரை பத்தி பேசுனது எல்லாமே போயிரும்ல, அதுக்காக கேட்கறேன் சார்.
இல்லை என்ன
ஏன்னா ஒரு நாணயத்தோட ரெண்டு பக்கமும் பார்க்கணும்ல.
இல்லை கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் டாஸில் வந்து எட்டா போவாங்கிறத நம்ம பார்ப்போம். நமக்கு ஜெயம் ரவியை பொறுத்த மட்டும் இன்னைக்கு பார்த்ததுக்கப்புறம் தான் இந்த விஷயம் எல்லாமே சோசியல் மீடியாவில் பேசப்படுது, மீடியாவில்.
ஆ.
நேற்று வரைக்கும் கிடையாது. இப்போ இன்றைக்கி அவங்க கூட்டு வந்தது கூட பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக கூட பார்வைக்கு தெரியல உங்களுக்கு. நீங்கள் அந்த அவுட்லுக்கு நீங்கள் பார்த்தீங்கனாலே அது ஒரு ஒரு கப்பல் மாதிரி தான் தெரியுது அதை. பட் our marriage பண்ணிக்கிறதுல ஒன்றும் தவறு கிடையாது, பண்ணால் பண்ணிட்டு போட்டோம், அதை யாரும் ஒன்றும் தடுத்து நிறுத்த போகிறது கிடையாது. பட் இப்படி ஒரு விஷயம் நடக்குது, இப்போ அவங்க வந்து சேரலான்னு கூட ஒரு கனவுல இருக்கலாம் இல்லையா? சரி பிரச்சனையில் வருது, கொஞ்ச நாள் தனியாக இருந்தாருன்னா திரும்பி மீண்டு வரும்போது பார்க்கலாம், பசங்க ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்களுக்காக ஃபேமிலி சேரலான்னு இருக்கலாம் இல்லையா? இப்போ இப்படி வரும்போது எப்படி சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும்? அது ஒரு விஷயம் ஓடும் இல்லையா?
இல்ல, அவர் ரவி தரப்புல வந்து அன்னைக்கே வந்து நூறு சதவீதம் கோர்ட்ல வந்து சொல்லிட்டாங்களா, சேர்றதுக்கான ஒரு சதவீதம் வாய்ப்பு கூட எனக்கு கிடையாது. ஏன்னா என்னுடைய அன்னைக்கு ஃபர்ஸ்ட்டு எனக்கு ஜெயம் ரவிக்கு நடந்த சில விஷயங்கள், டிஸ்டர்பன்ஸான விஷயங்கள்லாம் திரும்ப திரும்ப இவங்களை பார்க்கும்போது எனக்கு வருது அப்படின்னு அவர் சொன்ன மாதிரிலாம் இருக்குது. அதுக்கு அதுவும் சொல்றாங்க.
இல்லை, அது ஒரு முடிவு பண்ணிட்டாலும் அது மாற மாட்டாங்க சார். ஏன்னா நீங்கள் அந்த முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக ஆயிரம் தடவை யோசனை பண்ணியிருப்பாங்க. இது உடனே போன மாதம் எடுத்து இந்த மாதம் டைவர்ஸுக்கு போகல, அவங்க ஒரு வருஷமோ ரெண்டு மூணு வருஷமோ அந்த பிரச்சனை இல்லை, ட்ராவல் ஆகிக்கிட்டே தான் இருக்காங்க.
அப்படி இருக்கும்போது தான் திடீர்னு ஒரு முடிவு எடுக்கப்படுது. அந்த முடிவு வந்து எதை நோக்கி போகுதுன்னா, இப்படி ஒரு நட்பு கிடைக்கும் போது இன்னும் ஸ்ட்ராங்காக பேஸ்மெண்ட் போட்டுருவாங்க.
உண்மைதான், உண்மைதான், உண்மைதான்.
ஓ ஓகே, நமக்கு வந்து இந்த ஒரு அஃபெக்ஷன் இருக்குது, ஒரு ஆறுதல் கிடைக்குது அப்படிங்கும்போது கண்டிப்பாக அது யாராக இருந்தாலும், ஒரு பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலுமே அதை நோக்கி தான் போவாங்க. இங்கே ஆஃப் ஆக தான் செய்யும்.
கண்டிப்பா. அது என்ன இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரியுதோ இல்லையோ, ஆனா இதை வந்து ஹைலைட் பண்ணி பேசிடுவாங்க.
எஸ், கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பா ஹைலைட் ஆயிரும்.
ஆமாம் ஆமாம்.
அதுக்குள்ள என்ன நடக்குதுன்னு கூட நம்மளுக்கு தெரியாது. பட் ஆனா கண்டிப்பா இந்த மாதிரி ஹைலைட் ஆகிறதுக்கான வாய்ப்பு நீங்க சொல்றது உண்மைதான்.
எஸ்
நிறைய நெகட்டிவா மாறதுக்கும் வாய்ப்பு அதிகமா இருக்குது.
எஸ் எஸ் கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்குது. பட் அது இருக்கா இல்லைங்கிறத ஜெயம் ரவி தான் ஓப்பன் பண்ணணும். நம்மளுடைய பார்வை இருக்குன்னு தெரியுது, எல்லாருடைய பார்வை இருக்குன்னு தான் தெரியுது. பட் அது இருக்கா இல்லைங்கிறத அவர் உடைக்கணும், அப்படின்னா அந்த கனிஷ்கா உடைக்கணும். ரெண்டு பேரும் வாயை திறந்து சொன்னால் தான் நமக்கு வந்து ஓ இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பட் பார்க்கலாம் என்ன என்ன வாயை திறந்து பேச போகிறாங்க அதை பார்ப்போம் நமக்கு.
ஓகே சார், இவ்வளோ தூரம் பல விஷயங்கள் சொன்னீங்க, பல குழப்பங்கள் போயிட்டே இருக்குது. என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல வந்து ரசிகர்கள் இதை எப்படி பார்க்குறாங்க, அவங்க அவங்க பார்வைக்கு இது எப்படி இருக்கு, இது வெறும் நட்பு தான் அவங்க நினைக்கிறாங்களா இல்லையா கமெண்ட்ஸ்ல பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பாக
நன்றி சார்.
நன்றி.